எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
அண்ணே போய் வேலையை பாரு.
ஏய்
கால் தான் லேசா.
நீ இருடா மாட்டா வா மாட்டேன்னா என்னடா அவனும் மட்டே மட்டே ஆட்ட நீ செல்வா கூட தாண்டி இருக்கா?
டூலர் வந்துருங்க, டூலர் வந்துருங்க. காவல்துறை வண்டி, விழா கமிட்டி, வீடியோ வண்டி, கவர்மெண்ட் டூலர் தயவு செஞ்சு வந்துருங்க. கொடிக்கு போறதா இருந்தா முன்னாடியே போயிருங்க, இடையில வராதுங்க. விழா கமிட்டியோட அறிவுறுத்தல். போட்ட மைக்கொண்டு போட்டா மைக்கொண்டு போட்டா.
ஆ போடுங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தில் பதிமூன்று வண்டிகள் பதிமூன்று வண்டிகள் வாடி ஏத்துரு ஏத்துரு போட்டா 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 மைக்கொண்டு போட்டா மைக்கொண்டு போட்டா. தற்சமயம் முதலாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் கொடிக்குளம் மலையான் துணை. போட்ட போட்ட போட்டா மைக்கொண்டு போட்டா மைக்கொண்டு போட்டா மைக்கொண்டு போட்டா. தற்சமயம் முதலாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் கொடிக்குளம் மலையான் துணை.
போட்டு போட்டு.
இரண்டாவதாக கல்லல் அழகு சோனியா சங்கையா தேவர் நினைவாக. மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வை கீழக்குளம் மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் பேரவை. போடா. நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பதிமூன்று வண்டிகள் பதிமூன்று வண்டிகள். வேடிக்கை பார்க்கிறவங்க தயவு செஞ்சு ஓரமா இருந்து வேடிக்கை பாருங்க. தயவு செஞ்சு ஓரமா இருந்து வேடிக்கை பாருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் கொடிக்குளம் மலையான் துணை இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி போர். இரண்டாவதாக கல்லல் சங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கர்ணன். மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வை அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இந்து.
போடா சாரதிகள் மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க. நான்காவது நான்காவதாக கீழக்குளம் கிராம் சங்குசாமி நினைவாக அழகு சுந்தரம் கணக்கன்பட்டி சர்க்குரு துணை அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி மணிய. போட்டனே போட்டனே. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். ஐந்தாவது ஆறாவது ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சாரதிகள் கவனா, கட்டா ரோடு. இன்ன இன்ன முக்கா மைல், இன்ன முக்கா மைல்ல பைபாஸ். சாரதிகள் கவனமா ஓட்டுங்க, முக்கா மைல்ல பைபாஸ். கவனா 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 கவனா. மெதுவா மெதுவா பைக் வண்டிடா, பைக் வண்டி மெதுவா, பைக் வண்டி மெதுவா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று பந்தயத்திலே பதிமூன்று வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் போட்ட போட்டா தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் கொடிக்குளம் மலையான் துணை ஓட்டு வருகின்ற சாரதி பாண்டி கோ. கடுமையான போராடுகிற பிறகு இரண்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசூதன் சேர்வை கீழக்குளம் மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் பேரவை அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி குண்டு. மூன்றாவதாக கல்லல் சங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கருணாணி. நான்காவதாக கீழக்குளம் பிரான்ஸ் அங்குசாமி நினைவாக அழகு சுந்தரம் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பணிய. அப்படியே போடும் அப்படியே பச்சைப்பட்டி முனியாண்டி சாமி சிவாங்க வரட்டும் வரட்டும் வரட்டும். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று வண்டி பந்தயத்திலே பதிமூன்று வண்டிகள் பதிமூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
வரட்டுமே வரட்டும், போடனே போடனே. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே புதுப்பட்டி இளையராஜா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா. கடுமையான போராட்டம். பொதுப்பரிசு ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்றை பெறுவதற்காக சாரதி பாண்டி கோசா, சாரதி குண்டுவா, சாரதி பழனியா, சாரதி கர்ணனா, சாரதி மணியா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம். கீழக்குளம் ஓட்டக்குளம் கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அழகுநாச்சியம்மன் முளைப்பாரி உற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெறுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபத்தி ஆறு வண்டிகள் ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. நான் இரண்டாம் சுற்று பந்தயம் பதிமூணு. தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள்.
கொடிக்குளம் மலையான் துணை இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி போர். இரண்டாவதாக அதிகாரி வேங்கை தேர்வை நினைவாக அஸ்ரீதன் தேர்வை. வண்டி திருப்பிட்டா, வண்டி போய் திருப்பிட்டா. இரண்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை. மூன்றாவதாக கீழக்குளம் ராம் தங்கச்சாமி நினைவாக அழகு சுந்தரம். நான்காவதாக புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜா. ஐந்தாவதாக கல்லல் அழகு சோனியா. போடா சாரதிகளை கவனம், உங்களுக்கு இடது பக்கம் இடது பக்கம் போஸ்ட் மரம் இருக்கு, கவனமா திரும்புங்க, கவனமா திரும்புங்க, கவனமா திரும்புங்க, கவனமா திரும்புங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே பதினே பதிமூன்று வண்டிகள் பதிமூன்று வண்டிகள் ஒளிபரிசு ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று பெறுவதற்காக பாண்டி கோசா, இந்துவா, மணியா, மன்னனா, பழனியா கடுமையான போராட்டம். தற்சமய முதலாவதாக திருப்பூர் எம்எம்ஏ நண்பர்கள் தெற்கு திருவா அதிகரையா, தெற்கு திருவா அதிகரையா.
பின்னாடி அதுக்கு பின்னாடி வருதா? இல்லை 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 தானே. அதான்
தற்சமயம் முதலாவதாக அதிகாரி வேங்கை சேவை நினைவாக அசீசன் சேவரை கீழக்குள ராமண்ண மருதுவாண்டிய இளைஞர் வீரர்கள் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற பாரதி இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பத்தூர் எம்எம்ஏ நண்பர்கள் கொடிக்களம் மலையாள அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி துணைச்சாரதி நினைவாக அளவு சோனியா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கர்ணன். வண்டி அப்படின்னு படிங்க, வண்டி பாடு போட்டா.
முதலாவதாக அதிகாரி கொடி வரப்போது என்ப கவனம். இரண்டாவது பச்சை கொடி, பச்சை கொடி கர்நாடக மாடம் மாடு பச்சை கொடி வரப்போகுது.
உமா. ஏ ஆ எங்கே ஆமாம், இங்கே தான் பக்கத்தில் என்ன முடியல. ஆ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடும். ஆ ஆ சரி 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 சரி.
மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக கலக்கன்பட்டி தற்குரு துணை கீழக்குளம் கிராமம் தம்பிசாமி தேர்வை நினைவாக அழகு சுந்தரம் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி மணி துணைச்சாரதி சந்தோஷ். நான்காவது பரிசினை பெறுவதற்காக கள்ளம் தங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கர்ணன் துணைச்சாரதி முத்து.
போதுமா? ஆ போங்க.
ஐந்தாவது பரிசினை பெறுவதற்காக
அண்ணே சொல்லுங்கண்ணே.
வெள்ளரிப்பட்டி தர அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பிரபு.
இந்தா இங்கே தானே பந்தயத்தில் நிற்கிறேண்ணே.
போடா.
ஆ சரி
பதிமூன்று வண்டிகளிலே முதல் மாடு தனியா, ரெண்டு மூணு நாலு தனியா, அஞ்சு ஆறு ஏழு தனியா. வாங்க வாங்க வாங்க, டூலர் வந்துருங்க. வராதையா அருண் வந்துருங்க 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 வந்துருங்க. விழா கமிட்டி சத்தம் போற அளவுக்கு வச்சுக்காதீங்க. வந்துருங்க வந்துருங்க. போடா போடா. தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக அதிபரை வேங்கை சேர்வை நினைவாக அசிந்தன் சேர்வை கீழக்குளம் மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் பேரவை இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இன்று துணைச்சாரதி வீடு சிவா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் கொடிக்களம் மலையான் துணை இணைந்து அந்த வாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி துணைச்சாரதி சிவா.
விட்டுருமா.
மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக கணக்கன்பட்டி சர்க்குரு துணை கீழக்குளம் கிராமம் தங்கச்சாமி சேர்வை நினைவாக அழகு சுந்தரம் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி மணி. அழகு சோனியா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கர்ணன் துணை சாரதி விக்கி.
வீடியோ பார்க்குற லைவ் பார்க்குறவங்க தெரிஞ்சுங்கப்பா. மொதல் மாடு முன்னாடி போயிருச்சு. அதிகார வேங்கை சேர்வை.
நாங்க பார்த்த வரைக்கும் ஐந்தாவது பரிசினை பெறுவதற்காக புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜா.
இனி போய் அதை காட்ட முடியாது. ஓயாமல் கமெண்ட் போடாதீங்க. மொதல் மாடு போயிருச்சு முன்னாடி. மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக விட்டாங்க.
ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி சரத். முதல் மாடு தனியா, ரெண்டு மூணு நாலு தனியா. ரெண்டாவது மாடு மூணாவது மாடு மறிக்காம வாங்க. ரெண்டாவது மாடு மூணாவது மாடு மறிக்காம ஓடுங்க. முதல் பரிசினை பெறுவதற்காக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிங்கர்.
பாத்தியா பாத்தியில ஏன்டா இருக்காங்க? பண்ண முடியல, பண்ண முடிய போகுது. வா வா.
வாங்க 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 மாடு வருதானே. எந்த ஊர் வந்திருக்கு? எந்த ஊர் வந்துட்டு இருக்கு? நான் தப்பான்றா.
மாமா தான் அவரும் போயிட்டாங்க. மாமா போக மாட்டேயே.
ஆ போ.
ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி
போட்டு போட்டு போட்டு
விட்டுருவோமா?
கொஞ்சம் கொஞ்சம் காமிப்போம். அப்படியே விட்டுருவேன்.
பாரதி இந்து துணைச்சாரதி ஈடு சிவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம் எம் ஏ நண்பர்கள் கொடிக்குளம் மலையான் துணை. அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி துணைச்சாரதி சூர்யா. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக கணக்கன்பட்டி சர்க்குரு துணை கீழக்குளம் அங்குச்சாமி சேர்வை நினைவாக அழகு சுந்தரம்.
அப்படியே அப்படியே
அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி மணி துணைச்சாரதி சந்தோஷ். நான்காவது பரிசினை பெறுவதற்காக கல்லல் சங்கையாதேவர் நினைவாக அழகு சோனியா. அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கர்ணன் துணைச்சாரதி குட்டி. நாங்க பார்த்த வரைக்கும் அஞ்சாவதாக புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜா. மொத மாடு எல்லையிலே அவுத்துட்டாங்க. மொத மாடு எல்லையிலே அவுத்துட்டாங்க. முதலில் கொண்டு எடுத்து முதல் பரிசை பெற்ற மாடு அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேவை கீழக்குளம் மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் பேரவை இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி சென்ற சாரதி இந்து துணை சாரதி ஈடி சிவன். இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம் எம் ஏ நண்பர்கள் கொடிக்குளம் மலையான் துணை. அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி போஸ் துணை சாரதி சூர்யா. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக கீழக்குளம் கணக்கன்பட்டி இணைந்து
போட்டு போட்டு
மாடு வரச்சு ஓட்டுறாங்க. பாண்டி பேசா மணியா, பாண்டி பேசா மணியா, பாண்டி பேசா மணியா, மணியா பாண்டி பேசா. கீழ குளமா தெற்கு தெருவா, கீழ குளமா தெற்கு தெருவா, கீழ குளமா தெற்கு தெருவா. கடுமையான போராட்டம். தெற்கு தெருவா கீழ குளமா, மணியா பாண்டி பேசா, பாண்டி பேசா மணியா. மீண்டும் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தெற்கு தெரு, தெற்கு தெரு, தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் கொடிக்குளம் மலையான் துணை. மறிக்கல மறிக்கல வாங்க வாங்க, மறிக்கல மறிக்கல வாங்க. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக கொடிக்குளம் மலையான் துணை தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி. சாரதிகள் சத்தம் போட்டுக்காதிய வாங்க, சாரதிகள் சத்தம் போட்டுக்காதியா, சாரதிகள் சத்தம் போட்டுக்காதிய. எதுவா இருந்தாலும் வெளியூர் அவுத்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் வாங்க. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக சாரதி மணியா பாண்டி போசா. கீழ குளமாய் தெற்கு தெருவா, கீழ குளமா தெற்கு தெருவா, தெற்கு தெருவா கீழ குளமா, தெற்கு தெருவா கீழ குளமா, கீழ குளமா தெற்கு தெருவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் இரண்டாவதாக தெற்கு தெரு, மீண்டும் இரண்டாவதாக தெற்கு தெரு. கவனம் கவனம் சாரதிகள் கவனம். இரண்டாவதாக தெற்கு தெரு, மூன்றாவதாக கீழக்குளம். மாடு போயிட்டு வருங்க, மாடு போயிட்டு வருங்க, மாடு போயிட்டு வருங்க.
மாடு ஓட்டியா மாடு மாடு காட்டை வெட்டு போடுது. என்ன மாடு ஓட்டுற? என்ன மாடு ஓட்டுற நீ? என்ன பைக் எல்லாம் பேசி பைக்
ஓரமா நான்காவது பிரச்சனை பெறுவதற்காக கல்லல் சங்கையா தேவர் நினைவாக அளவு போயா உள்ள போயிருச்சு. ஐயோ, ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க, மாடு ஏத்திடுங்க. அண்ணே மாடு வண்டி பிறண்டுருச்சு, வண்டி பிறண்டுருச்சு, வண்டி திருப்பி விடுங்க. அண்ணே மாடு ரோட்ல ஏத்தி விட்டு விளைக்கணும். சாரி பைச்சாரியை விட்டுருங்க. மாடு ரோட்ல ஏத்தி விட்டு விளைக்கங்க, மாடு ரோட்ல ஏத்தி விட்டு விளைக்கங்க. எங்க இருக்கு கர்ணன்? எங்க எங்க இருக்கு கர்ணன்?
இதெல்லாம் ஓட்டுறது இப்படி ஓட்டக்கூடாது.
எங்க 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 இருக்கு?
பட்டாப்பு ரோடு அடைச்சு அடைச்சா ஓட்டுறது.
எங்க எங்க இருக்கு? எங்க எங்க இருக்கு?
மாடு கழுத்துக்கு என்ன போல இறங்கி.
நான்காவது பரிசனை பெறுவதற்காக கல்லல் சங்கையா தேவர் நினைவாக அல்லது சோனியா. எங்க எங்க இருக்கு? எங்க எங்க இருக்கு? எங்க எங்க இருக்கு? கொஞ்சம் ஓரமா இருக்கிற மாடு மிரளுது, ஓரமா நிக்கிறவங்க வேடிக்கை பார்க்கற கொஞ்சம் ஓரமா இல்லைங்க. நான்காவதாக சங்கையா, சங்கையா தேவர் நினைவா அது உள்ள போயிருச்சு. மாடு பின்னாடி வரல பிரபு என்ன மாடை கொண்டு வந்துருங்க. ஐந்தாவது பரிசினை பெறுவதற்காக வெள்ளரிப்பட்டி சரத். மாடு பின்னாடி இல்ல, வேகமா இல்லையே கொண்டு வாங்க மாடு. நான்காவது பரிசினை பெறுவதற்காக அண்ணே விட்டு ஒரு ஒரு வரக்கூடாது. மாடு வெறிக்கும், அந்த மாடு சும்மாவே வெடிக்கும் இருக்கும், இந்த மாடு சும்மாவே இருக்கும். ஐந்தாவது ஐந்தாவது அண்ணே பார்த்து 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 கவனம் கவனம் கவனம். அது வண்டி புரண்டுச்சுன்னா. ஆறாவது பரிசினை பெறுவதற்காக கீழக்குளம் வங்கிலிய கார்தினை தேவர். கிரிமாமா வரட்டும், எழுதிக்கு வரட்டும், கிரிமாமா வரட்டும். ஆறாவதாக கீழக்குளம். வெற்றி பெற்ற நாட்டின் உரிமையாளர்கள் தங்களது மாடுகளை அழைத்துக் கொண்டு விழா மேடைக்கு நாடு.